ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இறால் கிரேவி தான் பாருங்கள். இறால் கிரேவி செய்ய போகிறோம். சுட சுட சாப்பாட்டுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அதற்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இறால் 1/2 கிலோ கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். 4 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் அஞ்சாறு, 4 தக்காளி, தேங்காய் பால் சும்மா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூளும் மிளகாய் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இடிக்கல்ல வச்சு பூண்டு இஞ்சி ஃபஸ்ட்டு ஒன்றும் பாதியமாக நச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நச்சாச்சு. இப்போ அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா நச்சிக்கலாம். இந்த மாதிரி இடித்து போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இடிகள் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வாங்க கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம், அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இறால் கிரேவி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அது நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணதை எடுத்து போட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு உப்பு சீக்கிரம் தக்காளி வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொழைய வதங்கணும். பாருங்கள், தக்காளி நல்லா கொழைய வதங்கிருச்சு. வேறு எதுவுமே போட வேணாம், சிம்பிளாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ மல்லித்தழை கொஞ்சோண்டு போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இறால் எடுத்து போட்டுக்கலாம். இறால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும். சீக்கிரமாக இறால் வெந்துடும். இறால் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி இப்போ எதுவும் விடாதீங்க, இறால்லேருந்து தண்ணி வெளியில் வரும். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். சுவை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம சமையல் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இறால் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வதக்கியாச்சு. இப்போ தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கிறத சும்மா கொஞ்ச தான் தேங்காய் பால் ஊற்றணும், நிறையா ஊற்றிடக்கூடாது, இனிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, கூட குறைய போட்டுக்கோங்க. நல்லா மூடி வச்சுருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், நல்லா இறால் வெந்துருச்சு. இறால் வந்து கிரேவி நல்லா திக்காக ஆகட்டும். ஃபைனலாக இறால் கிரேவி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை பொடி, ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள், மல்லி இலை போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருந்து இறக்கிடுங்க.